சங்கீதம் எழுபத்தஞ்சாம் அதிகாரம் அதோடைய இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் தேவன் நியாயத்தீர்ப்பு நியாயத்தீர்ப்பு என்று ஒன்று நிர் நியமித்து வைத்திருக்கிறார், குறிக்கப்பட்டிருக்கிறது. அது தேவனுடைய வருகையின் போது ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. அது யாராக இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்டவர்களோ ரட்சிக்கப்படாதவர்களோ யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த நியாய தீர்ப்பிலே இரண்டு கூட்டமாக பிரிக்கப்படுகிறது. அது என்னவென்று பார்த்தீர்களானால், மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, வெள் செம்மறியாடுகள் வலது பக்கமாகவும் வெள்ளரி வெள் வெள்ளாடுகள் இடது பக்கமாகவும் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அந்த செம்மறியாடுகள் நன்மை செய்ததாயும் தேவனுக்கு சித்தமானதை செய்ய செய்கிறவர்களாயும் இருந்தார்கள் காணப்பட்டார் காண காணப்பட்டது. அப்படிப்பட்டவர்கள்தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசித்தவர்களாக இருந்தார்கள் காணப்பட்டார்கள். ஆனால் இடது பக்கமாகிய அந்த வெள்ளாடு இருந்தது வந்து பார்த்தீர்களானால் தேவனுக்கு பிரியமில்லாத சித்தமில்லாத காரியத்தை செய்தவர்களாக இருந்தார் காணப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் அழுகையும் பற்கடிப்புமாக நிறைந்த அந்த என்றென்றைக்கும் அவியாத அக்கினியில தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது பயபக்தி உள்ளவர்களாய், அது மாத்திரமல்ல, நாம் தேவனுக்கு பிரியமானது செய்ய செய்கிறவர்களாயும் சித்தமானதை செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும் காணப்பட வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறேன்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் நன்மை செய்தால் அதற்கேற்ற பலனை பெற்றுக்கொள்வோம். இல்லை, நாம் பாவம் செய்யும் பொழுது, தீமை செய்யும் பொழுது, மற்றவரிடத்தில் இரக்கம் காட்டாத பொழுது அதற்கேற்ற பலனை நாம் ஒவ்வொருவரும் அனுபவிக்கிறவர்களாய் இருப்போம் காணப்படுவோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நன்மையே தெரிந்து கொண்டு நன்மையை செய்வோமாக. நன்மையான காரியங்களை, தேவனுக்கு பிரியமான காரியங்களை, சித்தமான காரியங்களை செய்கிறவர்களாய் இருப்போமாக காணப்படுவோமாக. ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் ஒருவர்.